வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு ஒரு சிஆர்பியில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். சூட்டை நம்பர் பண்ணுவது தொடர்பாக இந்த உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை 20/6/2017 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அதாவது நாம் ஒரு உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது அதை நம்பர் பண்ணுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக இப்போ மாறிடுச்சு. ஏற்கனவே உயர்நீதிமன்றங்கள் நீங்கள் சூட்டை நம்பர் பண்ணும் நிலையில் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கா, காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கா, நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தி இருக்கிறார்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள், வேறு வழக்குக்குள்ளே போகாதீங்க. பிரதிவாதிகள் போல நீதிமன்றம் வழக்கை நம்பர் பண்ணும் நிலையில் பிளைண்ட்டாக ஆராய வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி பல முன் தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் நான் ஒரு கமர்ஷியல் சூட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் கமர்ஷியல் சூட்டு நடத்தினதே இல்லை. ஏன்னா எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக அனைவரும் விவசாயிகள், தினக்கூலிகள். அதனால் எங்களுக்கு கமர்ஷியல் சூட்டுங்கிறதே வராது. ஒன்று ரெண்டு வழக்கு ரேராக வரும், வேறு வழக்கறிஞர்கள் தான் அதை போட்டிருக்காங்க. நான் கமர்ஷியல் சூட்டு நடத்தினதே இல்லை. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு கமர்ஷியல் சூட்டு ஒன்று வந்துச்சு. அது நம்ம அண்ணன் சொந்த வழக்கு. அதனால் நான் ஆர்டினரியாக பிளைண்ட்டை மாதிரி ரெடி பண்ணி கமர்ஷியல் கோர்ட்டில் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட அந்த வரவேண்டிய தொகை 3 கோடிக்கும் மேலே அதில். அப்போ நீதிமன்றம் 19 காரணங்களை குறிப்பிட்டு பிளைண்ட்டை ரிட்டன் போட்டாங்க. ஏன்னா கமர்ஷியல் கோர்ட்டு வழக்கை அந்த கமர்ஷியல் கோர்ட்டில் நம்ம சூட்டு ஃபைல் பண்ணோன்னா இப்போ அது மட்டும் ஆன்லைன் ஃபைலிங்காக இருக்குது. எல்லாமே ஆன்லைன் ஃபைலிங் தான் பண்ணணும். அப்போ 19 ரிட்டன் போட்டதுக்கப்புறம் நான் கமர்ஷியல் கோர்ட்டு ஆக்டை வாங்கி படித்து பார்த்தேன். கிட்டத்தட்ட மொத்தத்திலே அதில் ஒரு 23 சட்டப்பிரிவுகள் தான் இருக்குது. மொத்தத்தில் ஒரு 2 ஷெட்யூல் தான் இருக்குது. முக்கியமாக பிளைண்ட்டை நாம் தாக்கல் பண்ணும்போது 2 விஷயத்தை மேண்டட்ரின்னு சொல்கிறாங்க. ஒன்று ப்ரீ மீடியேஷன் ரிப்போர்ட் கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ட்ரூத் அப்படிங்கிறதும் கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரீ மீடியேஷன் 12A, அந்த கமர்ஷியல் கோர்ட் ஆக்டில் 12Aல அந்த ப்ரீ மீடியேஷன் பற்றி சொல்கிறாங்க. இதை சில சூழ்நிலைகளில் கம்பல்சரி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது.
அப்போ கமர்ஷியல் கோர்ட்டு தொடர்பாக சூட்டை நம்பர் பண்ணுவது தொடர்பாக நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நீதிமன்றங்களோட வழங்கிய தீர்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட வர வழக்கு கமர்ஷியல் டிஸ்பியூட்டான்னு மட்டும் பாருங்கள், ப்ராப்பர் கோர்ட் ஃபீ கட்டியிருக்கான்னு பாருங்கள், வேறு எதையும் பார்க்க வேண்டாம், நீங்கள் சூட்டை நம்பர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் தாக்கல் செஞ்சுற வழக்கில் நிறைய சட்ட சிக்கல் இருக்குது. எப்படின்னா, நமக்கு கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா பணம் வர வேண்டியிருக்கு. நாங்கள் நோட்டீஸ் அனுப்பின பிறகு ப்ராப்பர்ட்டியை விற்றுவிட்டாங்க. ப்ரீமீடியேஷனை மனு கொடுத்ததுக்கப்புறம் பார்ட்டியை விற்றுட்டாங்க, ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டாங்க. யாருக்கு விற்றுருக்காங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே விற்றுருக்காங்க. அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே கிரையம் வாங்கின நபரை நாம் கிளைண்ட்டில் கொண்டு வந்து அவருக்கு எதிராக சொத்தை விற்பனையோ விளங்கமோ செய்யக்கூடாதுன்னு பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் கேட்கும். அப்போ பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் நீங்கள் கமர்ஷியல் சூட்டில் எப்படி கேட்குறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. கிட்டத்தட்ட பில்லே 800 பில்லு இருக்குது. இந்த 800 பில்லை 1-2 டேட்டா தப்பாக போட்டோம். சில இதில் நாம் எதிர்த்தரப்பு நிறுவனத்திட்டருந்து பொருள் வாங்கியிருக்கோம், அந்த பர்ச்சேஸ் பில்லு உள்ளே போய் உட்காந்துக்கிடுது. அப்போ அது சம்மந்தமாக இப்படி கொஸ்டின் பண்ணுறாங்க. ரெண்டாவது வட்டி கணக்கீடு, நான் 556 நாள்னு வட்டி கணக்கீடு பண்ணுறேன், அவங்க 555 நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு நாள் வட்டி 8,883 ரூபா 35 பைசா வருது. இவங்க என்ன சொல்கிறாங்க, 35 பைசா வராது அப்படின்றாங்க. இப்படியான ரிட்டர்ன்கள் வந்து வளைச்சு வளைச்சு போடுறாங்க. ரெண்டாவது, சொத்தை வந்து ப்ராப்பர்ட்டி விற்றதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்புக்கு முன்பாக பற்றுகை செய்ய கோரி எப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு இப்படி பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த கமர்ஷியல் சூட்டை மட்டுமே ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 50க்கும் மேற்பட்ட தடவை இந்த பிளைண்ட்டை நான் திருத்திருப்பேன். பண்டிலே இவ்வளோ பெரிய பண்டில் இருக்கும். அப்போ நம்ம ஸ்கேன் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு தடவையும் தைக்கிறோம், ஒவ்வொரு தடவையும் ஸ்கேன் பண்ணணும், ஒவ்வொரு தடவையும் திருப்பி தைக்கிறோம். அப்போ அந்த பேப்பர்ஸ் கிழியுது. இப்படி பல பிரச்சனைகளை வந்து சந்தித்து கடைசியாக 12 மணிக்குள்ளே இ-ஃபைலிங் பண்ணிடணும். நாங்கள் 12 மணிக்குள்ளே பண்ண முடியல. அப்புறம் ஆர்டினரியாக கொடுத்துருக்கோம். அப்புறம் மறுநாள் கோர்ட்லேயே லீவ் ஆயிடுச்சு. அந்த கோர்ட்டில் உள்ள செரஸ்தார் என்ன கேட்குறாங்க, உண்மையிலேயே இவர் வக்கீல் தானா, இவருக்கு வந்து கமர்ஷியல் சூட்டுனா என்னன்னு தெரியுமா, இப்படி ஒரு வழக்கை இவர் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்காரா, இவருக்கு ஒன்றுமே தெரியாமலா பிளைண்ட்டை போட்டிருக்காரு அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் என்ன செய்ய, உண்மையிலேயே நமக்கு கமர்ஷியல் சூட்டை பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ தான் முதல்ல ஒரு சூட்டை ஃபைல் பண்ணியிருக்கோம்னு சொல்லி எல்லாத்தையும் சமாளித்து படித்து கிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ், ஒரு 500க்கும் மேற்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸ் நான் பார்த்துருப்பேன். இந்த அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு டிபி ஆக்டு 53, அதாவது ஃப்ராடுலன்ட் ட்ரான்ஸ்ஃபர், இப்படி நிறைய தீர்ப்புகள் கண்ட கழுதையெல்லாம் பார்த்து உள்ளே போட்டிருக்கோம். இன்னும் நம்பர் ஆகலை.
இதே போல் இப்போ நம்ம எவ்வளோ பெரிய சூட்டு போட்டாலும் உடனே நம்பர் ஆயிடுது. சூட்டை நம்பர் பண்ணுறதுல பிரச்சனையே வர மாட்டேங்குது. ஆனால் அந்த கமர்ஷியல் சூட்டை நம்பர் பண்ணுறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது சில நீதிமன்றங்களில். எங்கள் ஏரியாவில் உள்ள நீதிமன்றங்கள்லாம் டக்குன்னு ஆர்டினரியாக பிளைண்ட்டு மாதிரியே நாங்கள் எப்படி ஒரு சிவில் சூட்டில் ஒரு பிளைண்ட்டை ரெடி பண்ணுறோமோ, ஒரு மணி ரெக்கவரிக்கு நாம் எப்படி பிளைண்ட்டை ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி பிளைண்ட்டை ரெடி பண்ணி நாங்கள் இங்கெல்லாம் போட்டுதாங்க நம்பர் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு கோர்ட்டும் ஒவ்வொரு மாதிரி பிளைண்ட்டை வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால் நமக்கு வந்து ஒவ்வொரு கோர்ட்டுக்கு ஏற்றது போல் நாம் பிளைண்ட்டை போட வேண்டியது இருக்கிறதுனால அதை நம்பர் பண்ணுவதில் சிக்கல்கள் ஏற்படுது. பார்ட்டிஸ் வந்து நம்பர் பண்ண மாட்டேக்காங்க, நம்பர் பண்ண மாட்டேக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்பர் பண்ணுவதே மிகப்பெரிய சவால். அது உண்மையிலேயே வழக்கறிஞர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு வழக்கை நம்பர் பண்ணிட்டாலே அது ஒரு பெரிய விஷயத்தை சாதித்த மாதிரி. அதனால தான் அட்வொகேட்டுக்கிட்ட வந்து நீங்கள் நம்பர் பண்ணுங்க நம்பர் பண்ணுங்கன்னு சொல்லி நெருக்கடியும் கொடுக்கக்கூடாது. அந்த நம்பர் பண்ணுறதுலேயே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சூட்டும் ஒரு நம்பர் பண்ணுவது தொடர்பானது தான். எது தொடர்பானதுன்னா, இப்போ நாம் ப்ராப்பர்ட்டியை பொறுத்து ஒருத்தருக்கு power கொடுத்துட்றோம். அந்த பவர் ஏஜெண்ட்டு ப்ராப்பர்ட்டியை மோசடியாக விற்றுட்டான். இப்போ நாம் அந்த வித்த sale டீடை எதிர்த்து ஒரு வழக்கை தாக்கல் பண்ணணும். அப்படி வழக்கை தாக்கல் பண்ணும் பொழுது நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது முதல்ல லிமிட்டேஷன். ரெண்டாவது, poweragent விற்பனை செய்த பத்திரத்தை பொறுத்து நாம் நல் அண்ட் வாய்டு கேட்கணுமா அல்லது setaside கேட்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 226 226 என்ன சொல்லுதுன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு poweragent செய்யும் செயல் முதல்வரையும் கட்டுப்படுத்தும், அந்த சொத்தின் உரிமையாளரையும் கட்டுப்படுத்தும். poweragent எழுதி கொடுக்கிற கிரயம் உரிமையாளரை எழுதி கொடுக்கும் கிரயத்திற்கு சமமானதாகும் அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுது. அப்போ poweragent ஒரு கிரயம் கொடுத்து விட்டார் அப்படின்னா உரிமையாளரே நேரடியாக கொடுத்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். அவரே டைரெக்டாக கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் தீர்ப்புகள் நிறைய பார்த்துருக்கோம். அதாவது ஒரு ஆவணத்தில் ஒரு பார்ட்டியாக இருந்தால் அவர் setaside தான் கேட்கணும். ஆவணத்தில் பார்ட்டி இல்லைன்னா நல் அண்ட் வாய்டு கேட்கலாம். நல் அண்ட் வாய்டு கேட்கறதுக்கு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் 25Dக்கு கீழே நீங்கள் கோர்ட் ஃபீ கட்டியிருக்கீங்க. ஆனால் setaside பண்ணுவதாக இருந்தால் நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் பிரிவு 40இன் படி நீங்கள் ஃபுல் கோர்ட் ஃபீ கட்டணும். இங்கே poweragent கிரையம் கொடுத்துட்றாரு. யார் சார்பாக கொடுக்குறாரு? உரிமையாளர் சார்பாக தான் கொடுக்குறாரு. அப்போ இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 226 என்ன சொல்லுது? poweragent கிரயம் செய்யும் கிரயம் உரிமையாளர் செய்யும் கிரயமாகும்னு சொல்லுது. அப்போ உரிமையாளர்கள் சார்பாக poweragent கிரயம் கொடுப்பதனால செக்ஷன் 40 தான் பொருந்தும், செக்ஷன் 25D வந்து பொருந்தாது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிடணும். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போனால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும்.
இந்த வழக்கில் வாதிகள் வந்து மொத்தம் 5 பேர் இருக்கிறாங்க. காதர் மீரா முத்தலிப், முகமது ஃபாசில், முகமது அப்சாலி, முகமது ரசூலுதீன், முகமது ஃபர்ஹான். இவங்க எல்லாருமே ஸ்ரீலங்காவில் இருந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கிறாங்க. சரியா? பிரதிவாதிகள் 5 பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கிருத்திகா, ரெண்டாவது நந்தினி, மூணாவது அண்ணாதுரை. இந்த அண்ணாதுரையினுடைய மகள்கள் தான் இந்த 1, 2 பிரதிவாதிகள். அண்ணாதுரை இந்த வழக்கில் மூணாவது பிரதிவாதியாக இருக்கார். அவர் யாருன்னா இந்த வாதிகள் 5 பேர் இருக்காங்களோ அவருடைய poweragent தான் அண்ணாதுரை. அண்ணாதுரையுடைய மகள்கள் தான் 1, 2 பிரதிவாதிகள். நாலாவது பிரதிவாதி தங்க கிருஷ்ணவேணி, அஞ்சாவது பிரதிவாதி பெரிய கருப்பன். இவங்க யாருன்னா அந்த 1, 2 பிரதிவாதிகள்ன்றது கிரயம் பெற்ற நபர்கள். அப்போ வாதிகள் வந்து யாருக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்கிறாங்க? தங்களுடைய poweragent, power ஏஜென்ட்டின் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள்கிட்ட இருந்து கிரயம் பெற்ற நபர்கள், இவர்கள் மீது தான் வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து சூரவள்ளி சுப்பராயர் ட்ரஸ்ட்டுக்கு பாத்தியப்பட்டது. அந்த ட்ரஸ்ட்டுக்கிட்ட நாங்கள் டெனண்ட்டாக இருந்தோம். இந்த சொத்து தொடர்பாக மதுரை 2வது கூடுதல் சார்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் 1932ஆம் ஆண்டு ஒரு ஸ்கீம் டிகிரி பிறப்பித்தார்கள். அந்த டிகிரியின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தை நாங்கள் 3/3/2000 கிரயம் பெற்று விட்டோம். கிரயம் பெற்ற காலத்திலேருந்து இந்த வழக்கு சொத்தை அங்கே அனுபவத்திலேருந்து அனுப்பிச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மறு மாதம் 3/4/2000 இந்த வழக்கில் கண்ட மூணாவது பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுத்தோம். அந்த பவரின் அடிப்படையில் poweragent ஏற்கனவே ஜெபமாலை அப்படிங்கிறவருக்கு ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு எந்த sale கன்சிடரேஷனும் பெறாமல் 28/3/2002 அவருடைய மகள்களான இந்த வழக்கில் 1, 2 பிரதிவாதிகளுக்கு 2 கிரைய பத்திரங்களை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. அந்த 2 கிரைய பத்திரங்களும் மோசடியானது, செல்லாது. அதனால் அந்த 2 கிரைய பத்திரங்களும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய வழக்கு சொத்து அனுபவத்திற்கு பிரதிவாதிகள் இடையூறு செய்யக்கூடாது அப்படின்னு இன்ஜெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாருங்க. அப்போ வாதிகள் வழக்கில் என்ன சொல்கிறாங்க? சொத்து ஏன் சொத்து, நான் பவர் ஏஜென்ட்டுக்கு ஒரு power கொடுத்தேன், poweragent வந்து எந்த sale கன்சிடரேஷனும் பெறாமல் அவருடைய மகள்களுக்கு பேரளவில் கிரைய பத்திரங்களை கொடுத்துட்டாரு. அந்த மகள்கள் அடுத்தாப்புல விற்றுப்புட்டாங்க. அதனால் அந்த கிரைய பத்திரம் எங்களை கட்டுப்படுத்தாது, அதனால் அந்த கிரைய பத்திரத்தை செல்லாது என்று அறிவிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வழக்கை விசாரணை நீதிமன்றம் நம்பர் பண்ண மறுக்கிறாங்க. என்ன ரீசன் சொல்லி நம்பர் பண்ண மறுக்கிறாங்கன்னா, கிரயமானது 2002லே கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வழக்கை வாதிகள் வந்து 2008 தான் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
சூட் நம்பர் வந்து 2008 தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கிள் 59 படி ஆவணத்தை ரத்து செய்வதற்கான கால வரையறை வந்து 3 வருஷம்தான். ஆனால் இவங்க கால வரைய கடந்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறதுனால இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் சூட்டை நம்பர் பண்ண முடியாது அப்படின்னு முதல் காரணம் அந்த காரணத்தை சொல்கிறாங்க. இரண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதிகளுடைய poweragent தான் மூணாவது பிரதிவாதி. அந்த மூணாவது பிரதிவாதியை இந்த வழக்கில் ஒன் ஆஃப் the பார்ட்டியாக சேர்த்துருக்கிறாங்க. ஆனால் இந்த poweragent கொடுத்த 2 கரைய பத்திரங்களை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது தப்பு. நியாயமாக இந்த வாதிகள் வந்து setaside பண்ணதான் அந்த கிரைய பத்திரங்களை ரத்து செய்வதற்கு தான் பரிகாரம் கோர வேண்டும். அதற்கு செக்ஷன் 40 பிரகாரம் இவங்க நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும். ஆனால் 25D படி இவர்கள் நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு அப்படின்னு சொல்லி நம்பர் பண்ண மறுப்பதற்கு இரண்டாவது காரணத்தை சொல்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் பொதுவாக 2 காரணத்தை சொல்கிறாங்க. ஒன்று, இந்த வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. ஆர்டிகல் 59 பிரகாரம் 2002 கிரயம் கொடுத்தாச்சு, ஆனால் வழக்கை கொண்டு 2008 போட்டிருக்காங்க. அதனால் வாதிகளுக்கு வழக்கை தாக்கல் செய்வதற்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, செக்ஷன் 40 தான் கட்டணும். ஏன்னா poweragent தானே கிரயம் கொடுத்துருக்காரு, இந்த வாதிகள் சார்பில் poweragent கிரயம் கொடுத்துருக்காரு அப்படின்னா ரத்து செய்வதற்கு தான் பரிகாரம் கோர வேண்டுமே தவிர நல்லன் வாய்டுக்கு பரிகாரம் கோர முடியாது அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து இந்த வாதிகள் ஹைகோர்ட்டுக்கு வர்றாங்க. இப்போ ஹைகோர்ட்டு இந்த வழக்கில் நீதியரசர் பானுமதி வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பையும், இன்னொரு செல்லக்கண்ணு வெர்சஸ் கொளஞ்சி 2005 வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பையும், ஜஸ்டிஸ் மாலா அப்துல் முத்தலிப் வெர்சஸ் சம்சுதீன் அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற 2 தீர்ப்பையும் சுட்டி காட்டி, ஃபஸ்ட்டு இந்த லிமிட்டேஷனுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, லிமிட்டேஷன் வந்து mixed question of fact and law. ஒரு வழக்கை நம்பர் பண்ணும் நிலையில் லிமிட்டேஷனை நீதிமன்றம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாதிகள் இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு 10 மாதங்களுக்கு முன்பாக தான் இந்த poweragent வந்து அவரது மகள்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற கிரயம் பற்றி தங்களுக்கு தெரிய வந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வாதிகளுக்கு இந்த 1, 2 பிரதிவாதிகள் பெயரில் உள்ள கிரைய ஆவணம் குறித்த அந்த அறிவு வந்து எப்போது வந்தது அப்படிங்கிறத வந்து ட்ரையலில் தான் டிசைட் பண்ணணும். ஒரு வழக்கை நம்பர் பண்ணும் நிலையில் வந்து லிமிட்டேஷனை நீதிமன்றம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் லிமிட்டேஷன் இல்லை என்று இந்த வாதிகளோட வழக்கை நம்பர் பண்ண மறுத்திருப்பது தப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது இஷ்யூ, இந்த வாதிகள் வந்து இந்த மூணாவது பிரதிவாதி poweragent 1, 2 பிரதிவாதிகளான அவர்களது மகள்களுக்கு எழுதி கொடுத்த கிரயத்தை பொறுத்து இந்த வாதிகள் நல் அண்ட் வாய்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு கோர்ட் ஃபீ வந்து செக்ஷன் 25Dயில் வந்து கட்டியிருக்கிறாங்க.
அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு 226வது பிரிவின்படி poweragent செய்து கொடுக்கும் கிரயமானது உரிமையாளரே செய்து கொடுக்கும் கிரயமாகும். அப்படின்னா அந்த உரிமையாளர்கள் அந்த டாக்குமெண்ட்டில் ஒன் ஆஃப் the party, இந்த உரிமையாளர்களின் முகவர் தான் இந்த மூணாவது பிரதிவாதி. அதனால் அந்த பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் setaside தான் கேட்கணும். அதனால் அந்த வாதிகள் நல் அண்ட் வாய்டு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது தான். அதனால் அந்த வாதிகள் திரும்பவும் செக்ஷன் 40ல் கோர்ட் ஃபீ கட்டி பிளைண்ட்டை கோர்ட்டில் வந்து கொடுக்கணும், கோர்ட்டு வந்து அதை நம்பர் பண்ணணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ரொம்ப ஷார்ட் மேட்ரு தான், நான் தான் கொஞ்சம் இழுத்து சொல்லிட்டேன். மொத்தத்தில் இந்த வழக்கில் தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி லிமிட்டேஷனை ஒரு காரணமாக கூறி நீதிமன்றம் வழக்கை நம்பர் பண்ண மறுக்கக்கூடாது. அடுத்ததாக poweragent செய்து கொடுத்த கிரயத்தை நில உரிமையாளர்கள் சேலஞ்சு பண்ணணும்னா அந்த பத்திரத்தை பொறுத்து தமிழ்நாடு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் பிரிவு 40 படி நீதிமன்ற கட்டணம் செலுத்தி அந்த ஆவணத்தை பொறுத்து ரத்து செய்வதற்குத்தான் பரிகாரம் கோர வேண்டுமே தவிர நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கோரக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியுங்களா, வித விதமாக தீர்ப்பு இருக்குது. ஒரு ஆவணம் மோசடி ஆவணம், ஃபோர்ஜரி ஆவணம் அப்படின்னா அதை பொறுத்து பரிகாரமே கேட்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் நல் அண்ட் வாய்டு கேட்டால் போதுமானதுன்னு ஜட்ஜ்மெண்ட்டுகள் இருக்குது. அதே போல் ஒரு உரிமையல் வழக்கானது வெளிப்படையாகவே லிமிட்டேஷனால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னும் தீர்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு விதமாக தீர்ப்புகள் இருக்குது. இந்த தீர்ப்பை எதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னா, poweragent உங்களை ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு கிரயம் பண்ணிட்டார். அந்த கிரைய பத்திரத்தை நீங்கள் சேலஞ்சு செய்யணும்னா செக்ஷன் 40ல் ஃபுல் கோர்ட் ஃபீ கட்டணும். அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் setaside பண்ண தான் நீங்கள் பரிகாரம் கேட்கணும். அதாவது ரத்து செய்வதற்கு தான் பரிகாரம் கோரணுமே தவிர செல்லாது என்று அறிவிக்க கோரி நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அடுத்ததாக நீங்கள் சூட்டை போடும்போது லிமிட்டேஷனை கொஸ்டின் பண்ணி நீதிமன்றம் நம்பர் பண்ண மறுத்தாங்கன்னா நீதிமன்றம் வந்து லிமிட்டேஷன் பார்க்கக்கூடாது, எப்போ நம்பர் பண்ணுகிற ஸ்டேஜில். அதை வழக்கு ட்ரையலில் தான் பார்க்கணும்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.